Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம பெண்களுக்கான ஒரு சத்தான நட்ஸ் லட்டு தான் பண்ண போகிறோம். இது என்ன சோர்வாக இருக்கிற நேரத்தில் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். எனர்ஜி லட்டுன்னு கூட சொல்லலாம். இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து முந்திரி, பாதாம் இது எல்லாத்தையும் முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒரு பொருளாக இந்த லட்டுக்கு தேவையான பொருட்களை ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இது ரெண்டையும் ஒன்றா போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு குவான்டிட்டி கரெக்டாக ஒரு கப்பில் எடுத்திங்கன்னா அதே கப்பில் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அடுத்தது பிஸ்தா, அதையும் லேசாக வறுத்துருக்கேன். தீயை விடாமல் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க பிஸ்தா. அடுத்தது வால்நட்ஸ் இருந்தது, வால்நட்ஸ் அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த நட்ஸ் எல்லாமே அதிக எனர்ஜி கொடுக்கக்கூடியது தான். கொலஸ்ட்ரால் கம்மியானது. அதனால் இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வால்நட் நல்லா மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெண்களும் இதை எடுத்துக்கலாம். அடுத்தது பூசணி விதை. நீங்கள் உங்களுக்கு கிடைச்சா வெள்ளரி விதை இதையெல்லாம் கூட நீங்கள் இன்னும் சேர்த்துக்கலாம். இதோட எனக்கு பூசணி விதை இருந்தது, இதையும் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் படபடன்னு பொரிஞ்ச உடனே எடுத்துக்கலாம். வறுத்து இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஆளி விதை எடுத்திருக்கேன். இந்த பூசணி விதை வறுத்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போது எடுத்துகிட்டு ஆளி விதை, அதாவது flax seed சொல்கிறோம்ல, பெண்களுக்கு நல்ல சத்துக்களை கொடுக்கக்கூடியது இந்த flax seed, ஆளி விதை, அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பூசணி விதை வறுத்துருச்சு. அடுத்தது ஆளி விதை போட்டு வறுத்துக்கலாம். அதுவும் நல்லா அந்த கடாய் காஞ்சிருக்கிறதுனால படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிடும். பொரிய ஆரம்பித்த உடனே டக்குன்னு எடுத்து நீங்கள் அந்த தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ஆறின உடனே நம்ம இப்போது மிக்சியில் கொர கொரன்னு அரைக்க போகிறோம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் எல்லாத்தையும் வறுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். லேசாக பொரிஞ்சால் போதும். அதை எடுத்து நம்ம தட்டில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் வெல்லம். ஒரு கப் வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கல் மண் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்ல வெல்லமாக இருந்தால் அப்படியே நம்ம அரைக்கலாம். இது கொஞ்சம் கல் மண் இருக்கும், நம்ம டவுட் இருந்துச்சுன்னா அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த டைமில் இப்போ ஒரு மிக்சிக்கு ஜார் எடுத்து, ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்க பொருள்லாம் ஆறின உடனே அதை எடுத்து ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், அப்போ தான் வாயில் ஒன்று ஒன்றா படும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி அரைச்சா போதும். இப்போது வெல்லம் கரைஞ்சிருச்சு, லேசாக ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த பாத்திரத்தை அதே கடாயை நம்ம ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது இன்னும் இந்த லட்டுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்த கலர் வரட்டும், ஈரம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வரும்போது நம்ம இந்த வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வடிகட்டி அதில் ஊற்றிக்கலாம்.
ஓகே ஆ பண்ண மெச்சூரிட்டி மெச்சூரிட்டி ஆகுது.
நம்ம இந்த அரை வறுத்த பொருள்கள்லாம் ஒரு கப்பு வரும். அந்த ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பருப்போட பவுடரையும் சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கிற பவுடரு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்திங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துடும்.
புரியல.
இப்போது தேவையான அளவு ஒரே ஒரு ஸ்பூன் நெய், அது மட்டும் போதும். நம்ம அதிக அளவு சேர்க்க போகிறதில்ல. நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து தட்டில் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா ஒரு ஷீட்டில் நீங்கள் நெய் தடவி அதில் வந்து ரோல் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். நான் இப்போது இதில் ஆற வச்சுட்டு உருண்டைகளாக தான் செய்ய போகிறேன். இதுக்கு மேலே கசகசா இருக்குது, அதையும் மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆறி வந்திருக்கு. கொஞ்சம் சூடு இருக்கும்போது எடுத்து பிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நட்ஸ் லட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் இதில் தேவைப்பட்டால் இந்த பூல் மக்கானி தாமரை விதைகளை சேர்த்துக்கலாம், வெள்ளரி விதைகளை சேர்க்கலாம், பேரிச்சம்பழத்தை இருந்தால் அதையும் கொஞ்சம் கொதிக்க வச்சு அரைச்சி சேர்த்துக்கலாம். அதெல்லாம் இன்னும் அந்த எனர்ஜியை கூட்டி கொடுக்கக்கூடிய பொருட்கள், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இருக்கிற பொருள் எல்லாம் வச்சு இந்த லட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். அந்த எனர்ஜி எப்படி இருக்குதுன்னு அதையும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.